சதீஷ்குமார் வில்லிவாக்கம் இவர் கேட்டுள்ள கேள்வி, ஒரு ராசியின் 29வது அல்லது 1வது பாகையில் இருக்கும் ஒரு கிரகத்தின் பார்வை அந்த ராசிக்கு 7ஆம் வீட்டில் முழுமையாக விழுமா? ஜாதகம் அளியுங்கள். பார்வை பலம் என்பதற்கு திருஷ்டி பலம் என்று பெயர். இந்த திருஷ்டி பலம் கணக்கிடுவதற்கு ஒரு தனியான கணக்கீட்டை திரு சி.ஜி. ராஜன் அவர்கள் தன்னுடைய ஜாதக கணிதம் 1ஆம் பாகத்திலே கொடுத்து அதை எப்படி பயன்படுத்துவது என்பதை 2ஆம் பாகத்திலே கொடுத்திருக்கிறார். அதை நன்கு அந்த புத்தகத்தை வாங்கி நன்கு படித்தால் இந்த திருஷ்டி பலம் என்று சொல்லக்கூடிய பார்வை பலத்தை பற்றி நாம் நல்ல முறையில் அறிந்து கொள்ளலாம். தோராயமாக பார்க்கும் பொழுது பார்வை என்பது நேர் எதிர் 180 டிகிரியில் தான் விழும். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அப்புறமா பேசுகிறேங்க. 180 டிகிரியில் விழும். முன்பின்னாக சில டிகிரிகள் அதனுடைய பார்வை பலம் ஈடுகட்டும். அதை சரியாக கணக்கீடு செய்ய வேண்டும் என்றால் அந்த திருஷ்டி பல கணக்கீட்டின் மூலமாகத்தான் நாம் சரியாக அதை தெரிந்து கொள்ள முடியும். அந்த சிஜி ராஜனுடைய ஜாதக கணிதம் புத்தகத்தில் திருஷ்டி பலம் என்கின்ற கணக்கீடு உள்ளது. அதை பார்த்து சரியாக அமைக்கும். ஆனால் பார்வை எப்பொழுதுமே நேராக 180 டிகிரிக்குத்தான் போகும். ஒரு கிரகத்தினுடைய என்ன டிகிரியில் இருக்கிறதோ அந்த டிகிரிக்கு நேர் எதிர்த்தாப்புல 180 டிகிரிக்கு தான் போகும். கொஞ்சம் முந்தி பின்பு ஒரு 3.20 டிகிரி முன்னால், ஒரு 3.20 டிகிரி பின்னால் கொஞ்சம் வேலை செய்யும். ஆனால் அதுக்கு மேலே போச்சுன்னாக்க பார்வை பலம் சரியாக வேலை செய்யாது. அதுக்காகத்தான் அந்த திருஷ்டி பல கணக்கீடு.
அந்த கணக்கீட்டில் முழுமையாக நாம் தெரிந்து கொண்டோம்னால் அந்த திருஷ்டி பலத்தை கணக்கிட்டுக் கொள்ளலாம். ஆகவே நேராக முழுமையாக பார்வை பலன் இருக்கும் என்று சொல்லவே முடியாது. ஒரு பாவத்துக்கு ஒரு கிரகம் பார்க்கிறது என்றால் அந்த பாவத்தின் முழுமையாகவும் பார்க்கும் என்று சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட டிகிரி அளவுக்குத்தான் அந்த பார்வையினுடைய பலம் இருக்கும். ஆகவே முழு அளவிற்கும் அந்த பாவத்தினுடைய முழு அளவுக்கும் அதனுடைய பார்வை இருக்கும் என்று சொல்வதற்கு வழி இல்லை. ஆகவே நீங்கள் திரு சி.ஜி. ராஜன் அவர்களுடைய ஜாதக கணிதம் 1ஆம் பாகம் 2ஆம் பாகம் கிடைத்து வாங்கி கொண்டால் நீங்கள் நிறைய கணக்கீட்டுகளை, நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். அது மிக ஒரு அருமையான புத்தகம். அதுதான் எனக்கு பல வகையிலையும் இந்த அளவுக்கு தயாராவதற்கு உறுதுணையாக இருந்த புத்தகம். அதுவும் டாக்டர் பி.வி. ராமனுடைய புத்தகங்களும் தான். அது இல்லாமல் வேறு பல மூல நூல்களினுடைய அடிப்படையையும் வைத்து கொண்டு தான் நான் 40 புத்தகங்கள் எழுதியிருக்கின்றேன். ஆகவே இந்த திருஷ்டி பல கணக்கீட்டை சிஜி ராஜனுடைய ஜாதக கணிதம் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.